ஹாய் ஹலோ கைஸ், இன்னைக்கு சிம்பிள் அண்ட் டேஸ்டியான மஷ்ரூம் கொத்துக்கறி கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே செம காம்பினேஷனாக இருக்கும். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இது கூட கடுகு, உளுந்து, சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இது கூட 2 பெரிய வெங்காயத்தை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இது கூட ஒரு தக்காளியை நல்லா நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா தக்காளியை அரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இதுவும் நல்லா கொலைய வேகணும், அது வரைக்கும் வேக வைப்போம். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பச்சை மிளகா சேர்த்து வதக்கிக்கோங்க டேஸ்ட்டுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்து வந்துருச்சு. இப்போ இது கூட இஞ்சி பூண்டு ரெண்டத்தையும் நல்லா இடிச்சு வச்சிருக்கேன். இப்போ அது கூட சேர்த்துக்கலாம். 3 பல் இஞ்சி, கொஞ்சமா பூண்டு நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட 1.5 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா. இதெல்லாம் நல்லா பச்சை வாடை போற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை வாடை போற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டாச்சு. ஒரு பேக்கெட் மஷ்ரூமை நல்லா இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ அது இது கூட சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தண்ணி எதுவும் ஊற்ற வேணாம். ஒரு 5 நிமிஷம் வதக்குனீங்கனாவே மஷ்ரூம் வந்து கொஞ்சமாக தண்ணி வரும். அதுக்கடுத்து நம்ம சேர்த்துக்கலாம் தண்ணி. அப்போவே வெங்காயம் வதக்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டோம், அதனால கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி விட்டு வருது. இப்போது இது வேகிறதுக்காக ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். மூடி போட்டு வேக வைங்க. 10 to 15 மினிட்ஸ்க்குள்ளே நல்லா வெந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லா வெந்து வந்துருச்சு. கரெக்டாக கிரேவி பதத்துக்கு இருக்கு. இப்போ நம்ம கொத்தமல்லி தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
ஃபைனலி நம்மளோட டேஸ்டியான மஷ்ரூம் கொத்துக்கறி கிரேவி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.